சிறிய ஒலி மாறுபாடு, பெரிய வரி வடிவ மாறுபாடு இவையெல்லாம் கொடுத்து அதற்கான பொருளை சேர்க்க சொல்வார்கள். இப்போ வாழை, வாழை, வாழை. வாழைனா மரம், வாழைனா மீன், வாழைனா நாய் வாழைன்னு வரும் வால். அலை நீர் அலை, அலை புற்று, அலைமாறி பாப்பு புல்கோல்னு சொல்கிறோம் இல்லையா, அலை புற்று. அழைன்னா அழைத்தல், விழித்தல். தாலி மங்கள நான். தாழி அப்படின்னா குடம், அதான் முதுமக்கள் தாழின்னு சொல்கிறோம். தாழி அப்படின்னா கொடி, மரங்களில் வரக்கூடிய அந்த கொடிகளுக்கு தாலி அப்படின்னு பேர். அதுபோல் களி அப்படின்னா துன்பம், அதான் கலியுகம் அப்படின்னு சொல்கிறாங்க. களி அப்படின்னா மகிழ்ச்சி, கண்டு கழித்தல். கழி அப்படின்னா நீக்குதல் அப்படிங்கிறத பொருள் தெரியும். அழகு அப்படின்னா பறவையினுடைய மூக்கு. அழகு அப்படின்னா பெண் பறவையையும் குறிக்கும், காட்டுக்கோழியையும் குறிக்கும். அழகு அப்படிங்கிறது பொலிவு, வனப்பு, இதே போன்ற பொருளை கொடுக்கும். அதேபோல் உறவு, இடைநிலை ரகரம் வரக்கூடிய உறவுன்னா வலிமைன்னு அர்த்தம். உறவு நேர் சேர்ப்ப என்று நற்றிணையில் வரும். நெய்தல் நில தலைவனை பற்றி சொல்லுகிற போது உறவு நீர் சேர்ப்ப அப்படின்னு வரும். அப்போ உறவுனா வலிமை, உறவுனா சொந்தம், பந்தம். அதே போல் இடைநிலை நகரம் உள்ள குறவர் அப்படின்னா தலைவர்னு அர்த்தம். அதான் சமய குறவர்கள் நால்வர் அப்படிம்பாங்க. திருஞான சம்பந்தர், அப்பர், சுந்தரர், மாணிக்க வாசகர் இவர்களுக்கு தலைவர், சமய தலைவர்கள்னு அர்த்தம். குறவர் அப்படின்னா மலைவாழ் தலைவன், குறவன் குறத்தி. ஆழி அப்படின்னா மழை, மழை துளி. ஆழினா சிங்கம், ஆழினா கடலுக்கு ஒரு அர்த்தம் இருக்குது, தேருன்னு ஒரு அர்த்தம் இருக்குது, அதான் ஆழித்தேர்னு சொல்லுவாங்க. அதுபோல் எள் அப்படின்னா எண்ணெய் கொடுக்கக்கூடிய தானியம், எல் அப்படின்னா கதிரவன் அப்படின்னு அர்த்தம். இவ்வாறு வெவ்வேறு வரி வடிவமும் சிறிது மாறுபட்ட ஒலி வடிவமும் கொடுத்து பொருள் காண சொல்வார்கள். நீங்கள் மிக சிறந்த முறையில் தயாரித்து பொருளை கொடுத்து வெற்றி பெற வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம்.